ஓம் நமோ நாராயணாய அனைவருக்கும் இனிய வணக்கம் ஆன்மீகம் ஸ்டார்ட்ஸ் உங்களை அன்புடன் வரவேற்கிறது பதிவு திருப்பாவை பாசுரம் பதினொன்று பொருள் விளக்கம் கற்றுக்கறவை கணங்கள் பல கறந்து செற்றார் திருநழிய சென்று செருக செய்யும் குற்றம் ஒன்றில்லாத கோவலர்த்தம் பொற்கொடியே பற்றறவு அல்குள் புனமயிலே போதாராய் சுற்றத்து தோழிமார் எல்லாரும் நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி நீ எற்றுக்கு உறங்கும் பொருளேலோர் எம்பாவாய் பொருள் கன்றுகளோடு கூடிய பசுக்களிடமிருந்து பால் கரப்பவனாகவும் தங்களை பகைத்தவர்களை எதிர்த்து நின்று போரிடும் தன்மை உடையவனும் மாசு மறுமற்றவனுமான கோபாலனைத் தழுவ துடிக்கின்ற பொற்கொடியே புற்றில் இருக்கும் பாம்பின் படத்தை போன்ற அல்குலை உடைய மயில் போன்றவளே நம் உள்ள எல்லா தோழியரும் உன் வீட்டு வாசலில் வந்து கூடிவிட்டார்கள் அவர்கள் மேக வண்ணனாகிய கண்ணனை புகழ்ந்து பாடிக்கொண்டிருக்கிறார்கள் செல்வத்தையும் பெண்மையையும் புனிதமாய் காப்பவளே இதையெல்லாம் கேட்டும் அசையாமலும் பேசாமலும் உறங்கிக் கொண்டிருக்கிறாயே அர்த்தமற்ற இந்த உறக்கத்தினால் உனக்கு என்ன பலன் கிடைக்கப் போகிறது விளக்கம் நேரம் ஓடிக்கொண்டே இருக்கிறது தோழியோ எழுந்து வந்த பாடு இல்லை நாமாக இருந்தால் என்ன செய்திருப்போம் அவளை விட்டு விட்டு நீராட சென்றிருப்போம் ஆனால் பக்தி நெறிக்கு இது அழகு அல்ல பிறரை விட்டுவிட்டு தான் மட்டும் இறைவனை அடைய முயன்றால் அது நடக்காத ஒன்று எல்லோருமாய் இறைவனை நாட வேண்டும் அவன் புகழ் பேச வேண்டும் அப்போதுதான் அவனருள் கிடைக்கும் இதனால் தான் கூட்டு பிரார்த்தனைக்கு மகத்துவம் அதிகமாகிறது நாளை திருப்பாவை பனிரெண்டில் பார்க்கலாம் நன்றி வணக்கம் வாழ்க வழமுடன்